அதாவது இந்த ஸ்ரீலங்காவுல தேசிய கொடி இருக்குல்ல, நேஷனல் பிளாக், அதுல ஒரு சிங்கம் ஒரு வாலை வச்சுக்கிட்டு அப்படி நிக்கும். அப்படியே பாத்தீங்கன்னா தெரியும், ஸ்ரீலங்காவுடைய இந்த நேஷனல் பிளாக்ல தேசிய கொடியில அந்த சிங்கம் ஏன் அந்த வாலை வச்சுக்கிட்டு நிக்குது அப்படின்னு தெரியுமா? தெரியல. நான் சொல்றேன். முன்னொரு காலத்துல ஸ்ரீலங்காவுல ஒரு maharaja இருந்தாரு. அந்த மகாராஜாக்கு ஒரு மகன், அதாவது இளவரசர். அவரு கல்யாணம் பண்றதுக்காக ஒரு பொண்ணு பாக்குறாங்க. இப்ப maharaja என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம மகனுக்கு நல்ல பொண்ணா, அறிவாளி பொண்ணா வளர்க்கணும், நம்பிக்கையான பொண்ணா வளர்க்கணும், நல்ல பொண்ணா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பொண்ணா தேடுறாரு. அதுக்கு அவர் வந்து ஒரு சிஸ்டம் ஏற்பாடு பண்றாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்யாண வயசுல கல்யாணம் பண்ணக்கூடிய கல்யாணம் பண்றதுக்காக இருக்கிற பெண்களை 100 பேரை செலக்ட் பண்றாரு அந்த maharaja. அதாவது தன்னுடைய மகனுக்காக பெண்ணு செலக்ட் பண்றதுக்காக அந்த 100 பேரை கூப்பிட்டு 100 பேர்லயும் தர்பூசணி பழம் இருக்குல்ல, அந்த தர்பூசணி பழத்தோட விதையை கொடுக்கிறாரு. விதையை 100 பிள்ளைங்கள்ட்டையும் 100 விதையை கொடுக்கிறாரு. நீங்க இந்த தர்பூசணி பழம் 6 மாசத்துல பழம் வந்துடும். யாருடைய பழம் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்குதோ அவங்களுக்கு இளவரசரை கல்யாணம் பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெடி பண்றாங்க. அப்போ அந்த 100 பேர்கிட்டையும் தர்பூசணி பழத்தோட விதையை கொடுத்துட்றாங்க. அவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிடுறாங்க. 6 மாசத்துக்கு பிறகு மறுபடியும் அந்த 100 பேரும் வர்றாங்க maharaja பாக்குறதுக்கு. அப்படி வரும் பொழுது maharaja பழத்தெல்லாம் கொடுக்குறாங்க. யாரும் maharaja செக் பண்றாரு, யாரோட பழம் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கோ, யாரோட தர்பூசணி பழம் இனிப்பா இருக்கோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காரு, செக் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ செக்கிங் முடிஞ்சு 99 பேர் முடிச்சுட்டாங்க. ஒரு பொண்ணுகிட்ட மட்டும் பழம் எல்லாம் எம்டியா வந்திருக்கிறா. அவள்கிட்ட ராஜா கேட்டாரு, எல்லாரும் பழம் எடுத்து வந்திருக்காங்கல்ல, விதையை போட்டு தண்ணி போட்டு வளர்த்து எடுத்து வந்திருக்காங்க, நீ மட்டும் என்ன வெறுங்கையோட வந்திருக்கிற அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒருத்தி சொன்னா, maharaja நீங்க கொடுத்த விதை ஒரிஜினல் கிடையாது, அது டூப்ளிகேட், தர்பூசணி விதையே கிடையாது, ஏதோ விதை மாதிரி ஒண்ணு கொடுத்துட்டீங்க, அது விதை கிடையாது, நான் போட்டேன் செடி வளரல, தர்பூசணி பழம் வரல அப்படின்ட்டா. அப்ப அந்த பொண்ணை தான் maharaja செலக்ட் பண்றாரு. ஏன்னா அவதான் உண்மையை பேசியிருக்கா. மத்த எல்லாருமே ராஜ வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காக இளவரசனை கல்யாணம் பண்ணுங்கிறதுனால எங்கேயும் ஆட்டையை போட்டு பழத்தை தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க, maharaja கட்டினா போதும் அப்படின்னு. ஆனா அந்த பொண்ணு உண்மையை சொல்லிட்டா, நீங்க கொடுத்த விதை சரியில்லை, எனக்கு முளைக்கல, அதனால தர்பூசணி எடுத்துட்டு வரல அப்படின்னோடனே maharaja அந்த பெண்ணை செலக்ட் பண்றாரு. அந்த பெண்ணுக்கு அந்த இளவரசனை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்ப நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். ஸ்ரீலங்காவுல அந்த சிங்கம் ஏன் வாழை பிடிச்சிருக்குன்னு நான் கேட்டேன்ல, அதுக்கு ஒன்றும் புரியல எனக்கு. இந்த கதைக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, என்னன்னு எனக்கும் புரியல. தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போடுங்க.